ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 4 exam result வந்தாச்சு. ஸோ அந்த பேஜில் தான் இருக்கும். ஸோ அந்த பேஜ் வந்து பாருங்கள், Tamil Nadu Public Service Commission combined civil service exam for group 4 service, date of written exam 12/7/2025 FN, marks obtained by the candidate and rank position. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க் என்னென்னு பார்த்திங்கன்னா உங்களோட ரேங்க் லிஸ்ட் என்ன பொசிஷனில் இருக்கீங்கன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா register number, date of birth வந்து டேட்டு, மந்த்து, இயர் அப்படின்ற ஆப்ஷனில் நீங்கள் கொடுக்கணும். கேப்சாவை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். என்டர் the code show பிலோன்னு சொல்லிட்டு அந்த கேப்சாவை நீங்கள் என்ட்ரி பண்ணி சப்மிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ரிசல்ட் பார்க்கறதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு ரிசல்ட் பார்த்தவங்க கமெண்ட்டில் தெரிவிங்க. தற்சமயம் வந்து இப்போது ரிசல்ட் பேஜ் வேகமாக தான் ஓப்பன் ஆகுது, செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஓப்பன் ஆகும்போது ரிசல்ட் பேஜ் ஓப்பன் ஆகல, மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ரிசல்ட் பார்த்தவங்க எல்லாரும் கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.